ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ராஜியை காணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே பதட்டமாக அவங்கள தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமும் ராஜி வரலன்னா கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு கோமதியும் மீனாவும் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் திருச்சியில இருந்து கண்ணன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக வந்த ராஜியோ ரொம்பவே இருட்டிட்டனால எங்க போறதுன்னே தெரியாம வழி தெரியாம நடு ரோட்லயே நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த பக்கம் பாண்டியன் அவங்களோட கடையெல்லாம் அடைச்சிட்டு வரும்போது ராஜியை பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜி கிட்ட, என்னம்மா ராஜி, காலேஜ் தான் முடிச்சிருக்கோம்ல சீக்கிரமாவே, நீ என்ன இவ்ளோ லேட்டா வந்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ராஜியுமே பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்ல முடியாதுன்ற காரணத்துக்காக, இல்லமாமா எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்குல்ல, அதனால தான் நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு படிச்சுட்டு வரேன், அதனால தான் இப்போ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பாண்டியனும் ராஜி மேல ரொம்ப அக்கறையோட, என்னதான் படிக்கிறதா இருந்தாலும் இவ்ளோ லேட்டால வீட்டுக்கு வராதம்மா, அது மட்டும் இல்லாம நீ இவ்ளோ லேட்டா வர்றது வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, அதுக்கு ராஜியும் இல்லமாமா யாருக்கும் தெரியாது, என்கிட்ட போன் இல்லாததுனால என்னால யார்கிட்டயுமே சொல்ல முடியலன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பாண்டியனும், என்னம்மா இப்படி பொறுப்பே இல்லாம இருக்க, எனக்கு தெரிஞ்சு இந்நேரம் நீ காணுன்றதுக்காக வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே பதட்டமா உன்னை தேடிட்டு இருப்பாங்க, வேணா வந்து பாருன்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப ராஜியுமே தான் காணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே பதட்டமா இருக்கிறதையும், ஏன் தான் காணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்களுமே ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டுட்டு ராஜி ஒரு பக்கம் என்னதான் கண்ணன் கிட்ட இருந்து தன்னோட நகையை வாங்க முடியலனாலும் இன்னொரு பக்கமும் தாமல பாண்டியன் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்றத இந்த விஷயம் மூலியமா ராஜி தெரிஞ்சுக்கிட்டதுனால கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம கோமதியும் ராஜி பாண்டியனோட வீட்டுக்கு வர்றதை பார்த்துட்டு ரொம்பவே பதட்டத்தோட, என்னம்மா ராஜி எங்க போயிருந்த, இவ்வளவு இருட்டிடுச்சு, நீ வரலன்னு சொல்லிட்டு நாங்களே எவ்வளவு பதட்டப்பட்ட தெரியுமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே அக்கறையா பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை பக்கம் ராஜியுமே ரொம்பவே நெகிழ்ச்சியோட கோமதியையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியனும் ராஜி எக்ஸாம் வர்றதுக்காக படிக்கிறதுக்காக உங்களோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு நோட்ஸ் எல்லாம் எடுத்ததுனாலதான் இவ்வளவு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராஜி அவங்க கிட்ட சொன்ன போய் உண்மையை நினைச்சு கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதே எல்லாருமே நம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம கோமதியுமே ராஜி வீட்டுக்கு வந்த விஷயத்த கதிருக்கும் அவங்களோட பிரதர்ஸ்க்கும் கால் பண்ணி சொல்லிடவே உடனே அவங்க எல்லாருமே திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜி சொல்லாம இப்படி போனதுனால கதிர் எப்பவும் போலயே ராஜி மேல செம்ம கோவத்தோட பேசிட்டு அவங்க கிட்ட சண்டையும் போட்டுட்டு உடனடியா மாடிக்கு தூங்குறதுக்காக போயிடுறாங்க. அப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்த மீனாவுமே ராஜி கிட்ட வந்து, ராஜி நீ எல்லார்கிட்டயும் சொல்ற பையன் என்கிட்ட சொல்ல முடியாது, நீ எதுக்காக வீட்டுக்கு இவ்ளோ லேட்டா வந்தன்ற உண்மையை என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ராஜியும் ஃபர்ஸ்ட் மீனா கிட்ட அதே பொய்ய சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா மீனாவோ தான் என்ன சொன்னாலும் கண்டிப்பா நம்ப மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்ட ராஜியுமே மீனா கிட்ட ஒரு வழியா கண்ணனை தேடி போன விஷயத்த சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம திருச்சியில நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு அழுதுகிட்டே, என்னாலதான் கதிர் இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அட்லீஸ்ட் அந்த நகையை திருப்பி கொண்டு வந்தாவது கதிர் கண்டிப்பா கொஞ்சம் நிம்மதியா இருப்பான்னு நினைச்சுதான் நான் இதை பண்ணேன், ஆனா கடைசி வரைக்கும் என்னால அந்த நகையை கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவுமே அவங்கள சமாதானப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ எதர்ச்சியா மாடியில இருந்து கீழே இறங்கி வந்த கதிருமே ராஜி இப்படி மீனா கிட்ட பேசிட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு ராஜி மேல கொஞ்சம் இறக்கப்பட்டு அவங்க மேல கொஞ்சம் ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜி தனக்காக தான் இப்படி பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ராஜி மேல ரொம்பவே அதிகமா தான் கோவப்பட்டுட்டு இருக்கோம், இதுக்கப்புறமா அதெல்லாம் பண்ணாம இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களாவே சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து கிளம்பி மேல போறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் விடிஞ்சதுக்கு அப்புறமா கதிர் எப்பவும் போல காலேஜுக்கு கிளம்பி போகும்போது ராஜி கிட்ட அவங்களோட போனை கொடுத்துட்டு, இதுல எல்லா நம்பர்ஸுமே இருக்கு, உனக்கு யாருக்காவது கால் பண்ணி ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி சொல்லிடு, எனக்கு நான் வேற ஃபோனை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் அக்கறையை காட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ கரெக்டா பாண்டியனுமே ராஜிக்கு ஃபோன் இல்லாததுனால தான் இவ்வளவு பிரச்சனை நேத்தாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராஜிக்காக தனியா ஒரு ஃபோனே வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது தான் கதிர் அவங்க கிட்ட போனை கொடுத்ததை பார்த்துட்டு ஒரு பக்கம் என்னதான் கதிர் மேல கோவமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் கதிர் ராஜியை கொஞ்சம் நல்லா தான் பாத்துக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்சமா சந்தோஷப்பட்டுட்டு அந்த போனை எடுத்துட்டு போயிட்டு கோமதி கிட்ட கொடுத்துட்டு இதை உன்னோட பையன் கதிர் கிட்ட கொடுத்துரு, அவனுக்கு இப்போ போன் இல்ல, அவன் அந்த போனை ராஜி கிட்ட கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அந்த போனை கோமதி கையில கொடுத்துட்டு அங்கிருந்து எப்பவும் போலயே வெறப்பா கிளம்பி போறாங்க. ஆனா கோமதியோ பாண்டியன் கதிர் மேல இருக்க கோவத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? போற பக்கம் பார்த்தா பாண்டியன் கதிரையும் ராஜியை ஏத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம கதிருமே ராஜியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மனம் மாறுற மாதிரி தான் தெரியுது. அடுத்து இந்த கண்ணனோட விஷயத்தால ராஜி கதிரோட லைஃப்ல என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.